அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் 21ஆம் தேதி புதன்கிழமை. பொது உடைமை தலைவர், கம்யூனிசம் அந்த இயக்கத்தோட தலைவர் ப. ஜீவானந்தம் பிறந்த தினம் இன்று. மகாத்மா காந்தியால் இந்த தேசத்தின் சொத்து என்று போற்றப்பட்ட பாராட்டப்பட்ட பொது உடைமை கொள்கையாளர் ப. ஜீவானந்தம் பிறந்த தினம் இன்று. இவர் நாகர்கோவில் அடுத்த பூதப்பாண்டி என்ற ஊரில் பிறந்தார் 1907ஆம் ஆண்டு. அந்த கிராம தெய்வத்தின் பெயரான சொரிமுத்து என்ற பெயரை பெற்றோர் இட்டனர். இளம் வயதிலேயே எழுத்தாற்றல் மிக்கவராக திகழ்ந்தார். 9வது படிக்கும் சமயத்தில் இவர் எழுதிய முதல் கவிதையே காந்தியையும் கதரையும் பற்றியதுதான். 10ஆம் வகுப்பு படித்த சமயத்தில் சுகுணராஜன் அல்லது சுதந்திர வீரன் என்ற நாவலை எழுதினார். அடுத்து ஞானபாஸ்கரன் என்ற நாடகத்தை அவரே எழுதி தயாரித்து நடித்தார். காந்திஜியின் ஒத்துழையாமை இயக்கத்துக்கான அறைகூவலால் ஈர்க்கப்பட்டார். அந்நிய துணிகள் புறக்கணிப்பு இயக்கத்தின் போது தேசபக்தர் திருகூடசுந்தரம் பிள்ளையின் பிரச்சார உரையை கேட்ட இவர் அன்றிலிருந்து கதராடை அணியத் தொடங்கினார். தீண்டாமை ஒழிப்பில் தீவிரமாக ஈடுபட்டார். மகனின் போக்கு தந்தைக்கு பிடிக்கவில்லை. இருவருக்கும் இடையே வாக்குவாதம் எழுந்தது. தன் கொள்கைக்காக வீட்டை துறந்தார் இந்த இளைஞர். அப்போது 17 வயதுதான். 1932-ல் ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றார். சிறையில் இவரது சிந்தனை போக்கு மாறியது. கம்யூனிச கோட்பாடுகளால் ஈர்க்கப்பட்டார். அந்த சமயத்தில் பகத்சிங் தூக்கிலிடப்பட்டதை சகித்துக் கொள்ள முடியவில்லை. சீறி எழுந்தார். அனல் கக்கும் இவரது பேச்சு இளைஞர்களை எழுச்சியடைய வைத்தன. சிறையில் இருந்தபோது பகத்சிங் தன் தந்தைக்கு எழுதிய நான் ஏன் நாத்திகனானேன் என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தார். அதற்காக இவரை கைது செய்து கைகளில் மற்றும் கால்களில் சங்கிலியிட்டு வீதி வீதியாக இழுத்துச் சென்று திருச்சி சிறையில் அடைத்தனர் போலீசார். இவரது 40 ஆண்டுகால பொது வாழ்வில் ஏறக்குறைய 10 ஆண்டுகள் சிறையில் கழிந்தது. நாடு விடுதலை அடையும் வரை பல்வேறு சூழ்நிலைகளில் நடைபெற்ற தொழிலாளர் போராட்டங்களுக்காக இவர் எழுதிய பாடல்களும் ஊர் ஊராக சென்று இவர் ஆற்றிய உரைகளும் தொழிலாளர்களை எழுச்சி பெறச் செய்தன. மார்க்சிய கருத்துக்களை தமிழில் பல கூற பல புதிய பதங்களை உருவாக்கினார். 1940களின் இறுதியிலும் 50களிலும் ஜீவா எழுதிய சோசலிச சரித்திரம் மற்றும் சோசலிச தத்துவம் ஆகிய நூல்களை தொடர்ந்து ஏராளமான சோவியத் நூல்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டன. சோவியத்னா ரஷ்யா. சமதர்மம், அறிவு, ஜனசக்தி உள்ளிட்ட இதழ்களின் ஆசிரியர் பொறுப்பையும் ஏற்றிருந்தார். சென்னையில் வண்ணாரப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வென்று 1952 முதல் 57 வரை சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டார். 1959-ல் தாமரை என்ற இலக்கிய இதழை தொடங்கினார். 1961-ல் கலை இலக்கிய பெருமன்றம் என்ற அமைப்பை Communist Party of India பிராக்கெட்டில் ஐன்னு போடுவாங்க, இந்திய கம்யூனிஸ்ட் அப்படின்னு அர்த்தம்.
அந்த அமைப்புக்கு கீழே செயல்படுற ஒரு இலக்கிய அணி தான் கலை இலக்கிய பெருமன்றம். அப்போ CPIM Marxist அந்த அமைப்புக்கு கீழே செயல்படுற ஒரு இலக்கியம் அமைப்பு வந்து அப்படின்னா தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்கம் தர்மபுரியை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இது வந்து சென்னை கலை இலக்கிய பெருமன்றம் சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது என்று யூகிக்கப்படுகிறது. அல்லது விருதுநகராக இருக்கலாம். 1961 தொடங்கிறாரு. இயக்கம், போராட்டம், சிறை என்று பொது வாழ்க்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தாலும் இலக்கிய திறனையும் தக்க வைத்துக் கொண்டார். புதுமை பெண், இலக்கிய சுவை, மதமும் மனித வாழ்வும், சங்க இலக்கியத்தில் சமுதாய காட்சிகள் உள்ளிட்ட பல நூல்களையும் எழுதியிருக்கிறார். சங்க இலக்கியத்தில் சமுதாய காட்சிகள் எழுதியிருக்கிறார். தமிழக அரசு இவரது நினைவை போற்றும் வகையில் நாகர்கோவிலில் பொது உடைமை வீரர் ப. ஜீவானந்தம் மணிமண்டபம் அமைத்துள்ளது. புதுச்சேரியில் அரசு பள்ளிக்கு இவர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. தன்னலம் கருதாமல் இளைய தலைமுறைக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்த ப. ஜீவானந்தம் 1963ஆம் ஆண்டு தமது 55 வயதில் காலமாகி விடுகிறார். நாகர்கோவிலில், கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், அங்கே வந்து பல பேர் பிறந்திருக்கிறாங்க. முக்கியமாக கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை விளவங்கோடில் பிறந்தார். அந்த விளவங்கோடு எம்எல்ஏவாகத்தான் முன்னாள் காங்கிரஸில் இருந்த, காங்கிரஸ் சார்பாக தமிழக எம்எல்ஏவாக இருந்த விஜயதாரணி எம்எல்ஏ அவங்க வந்து கவிமணி தேசிக விநாயகரோட பேத்தி. அதுபோல் ஒரு கம்யூனிஸ்ட் தலைவரும் அந்த ஊரில் இருந்திருக்கிறார். அவர் ஜீவானந்தம். அவரை நாம் இன்னைக்கு நினைவு கூறியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.